எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஒரு சைட் டிஷ் பார்க்க போகிறோம். ஆந்திரா ஸ்டைலில் தக்காளியும் பச்சை கொத்தமல்லியும் வச்சுண்டு நல்ல டேஸ்ட்டான ஒரு சட்னி ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ஒரு குழம்பு ரசமே செய்ய நேரம் இல்லை அப்படின்னா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். பச்சை கொத்தமல்லி எப்பெல்லாம் உங்கள் வீட்டில் நிறையா இருக்கோ உடனே இந்த சட்னி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஆந்திரா ஸ்டைல் தக்காளி பச்சை கொத்தமல்லி வச்சுண்டு சட்னி அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கைப்பிடிக்கு அதிகமாக பச்சை கொத்தமல்லி எடுத்துக்கொடுங்க. ஒரு 6 தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ இதை வச்சுட்டு இந்த சட்னி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ஒரு வாணலி எடுத்திருக்கேன். அதில் நல்லா 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஆந்திரா ஸ்டைலில் எந்த ரெசிபி பண்ணாலும் இந்த நிலக்கடலை சேர்ப்பாங்க. பச்சை நிலக்கடலை 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது ஒரு 2 நிமிஷம் எண்ணெயில் ஃப்ரை ஆனப்புறம் காஷ்மீரி சில்லி 2, காரத்துக்கு ரெட் சில்லி 2. இதில் நீங்கள் வந்து பச்சை மிளகா கூட 2 போட்டுக்கலாங்க, ஏன்னா காரம் பத்தாது. 1 டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் மல்லி. பச்சை கொத்தமல்லியும் இருக்கணும், வரமல்லி ரெண்டுமே இருந்தால் தாங்க இந்த சட்னி நல்ல ஒரு மணமாக இருக்கும். நல்லா எல்லாமே எண்ணெயில் ஃப்ரை பண்ண போகிறோம். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அடுத்தது இதே வாணலிலேயே ஒரே ஒரு வெங்காயம், இந்த வெங்காயத்தை நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க கொஞ்சமாக முட்டைக்கோஸ் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சட்னியும் காணும், அதே சமயத்தில் வெங்காயத்துக்கு பதிலாக முட்டைக்கோசும் போட்டுருந்தா மாதிரி இருக்கும். இப்போ ஓரளவு பொடி பொடியாக இல்லாமல் நீள நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கேன் வெங்காயத்தை. அதே போல் தக்காளியில் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதில் அந்த பகுதியை எடுத்துட்டோம்னா தான் உள்ளுக்குள்ளே மஞ்சளாக இருந்தால் கூட அதை எடுத்துடலாம். ஓரளவுக்கு நறுக்கிக்கலாம், ரொம்ப சின்ன சின்னதாக பொடி பொடியாக நறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நீல வாக்கில் நறுக்கிக்கலாம். இந்த மாதிரி 6 தக்காளி நறுக்கி வச்சாச்சு. இப்போ திரும்பவும் வாணலியில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு 5-6 பூண்டு பல் சேர்க்குறேன். பூண்டு சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க அதை ஸ்கிப் பண்ணிடலாம். அதே போல் இந்த டைமில் பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயம் சேர்க்குறேன் இல்லையா, வெங்காயத்துக்கு பதிலாக தாராளமாக ஒரு கைப்பிடி அளவு முட்டைக்கோஸ் சேர்த்துட்டு வெங்காயம் எப்படி டிரான்ஸ்பரண்ட்டாக நிறம் மாறுதோ அதே போல் முட்டைக்கோசு நிறம் மாறுற வரைக்கும் எண்ணெயில் வறுக்கணும். ஒரு 6க்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும். நறுக்கி வச்ச 6 தக்காளியும் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கல்லுப்பு, நெல்லிக்காய் அளவுக்கு கொஞ்சமாக புளி, அதை தக்காளியோடய சேர்த்து வதக்கிட்டோம்னா இதை நம்ம சட்னியாக அரைக்கிறப்ப புளி அங்கங்கே மிக்சியில் அரைக்கிறப்ப தட்டுப்படாது, நல்லா நைஸாகவே அரைப்பட்டுடும். இப்போ இதை பார்த்திங்கன்னா வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். அதுக்காக தான் நம்ம முதல்லே உப்பு சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்தா தான் தக்காளி சீக்கிரம் வதங்கும். ஒரு ட்ராப் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. மூடி வச்சு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது முழுக்கவே சிம் ஃப்ளேம்லேயோ மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சு செய்யுங்க. அடி பிடிக்காத அளவுக்கும் பார்த்துக்கணும். அதனால் மூடி வச்சு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்லா தக்காளி வதங்கி அந்த தண்ணி பசையெல்லாம் நல்லா சுண்டணும். இப்போ பாருங்களேன், ஒரு 6 நிமிஷம் ஆயிருக்கு எனக்கு இது வதக்கி எடுக்கிறதுக்கு.
நல்லா அந்த தண்ணி பசையெல்லாம் சுண்டி இருக்குது. அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்திருக்கேன். நல்லா ஒரு கைப்பிடிக்கு அதிகமாகவே கொத்தமல்லியை நல்லா சுத்தம் பண்ணி வேரெல்லாம் எடுத்துட்டு அடுப்பை நிறுத்திட்டு இந்த கொத்தமல்லியை சேர்த்துட்டு தக்காளி சூடாக இருக்கிறப்பே இந்த கொத்தமல்லியை சேர்த்து வதக்கிட்டோம்னா நல்லா சுண்டி போயிடும். பித்தம் உடம்புல அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த பச்சை கொத்தமல்லி ஏதாவது ஒரு வகையில் சாப்பாட்டில் நிறைய சேர்த்துக்கணும். இந்த மாதிரி வதக்கினப்புறம் இந்த சட்னி எப்படி அரைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வறுத்து வச்ச பொருட்களை மிக்சி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இந்த தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து அரைக்கணும். வதக்கி வச்ச தக்காளி வெங்காயத்தை நம்ம ரொம்ப நைஸாக அரைக்க போகிறதில்ல. அதனால எப்போதுமே ட்ரை இன்க்ரீடியன்ஸு வறுத்ததுக்கப்புறம் மிக்சியில் ஒரு தடவை பல்ஸ் மோடில் விட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த வதக்கி வச்ச பொருட்கள் எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் அரைக்கணும். இந்த வதக்கி வச்ச அந்த வாணலியில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அந்த ஓரங்கள் இருக்கிற தக்காளி எல்லாத்தையும் நல்லா எடுத்து ஒரு தனியாக எடுத்து வச்சுப்போம். இப்போ மிக்சி ஜாரில் வதக்கி வச்ச தக்காளிலாம் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் விட்டு விட்டு ஒரு பச்சடி கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அரைக்கணுங்க. கொர கொரப்பாக தான் இருக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ வாணலியை சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். இதில் திரும்பவும் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு தாளிதம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தால் நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸ் வறுக்கிறோம் பார்த்தீங்களா, அப்பயே நீங்கள் கொஞ்சமாக கட்டி பெருங்காயத்தை வறுத்து பொடி பண்ணிக்கலாம். ஒரு அருக்கு கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இப்போது மிக்சியில் அரைச்சிட்டு வந்திருக்கிற அந்த தக்காளி கொத்தமல்லி விழுதை நம்ம இந்த தாளிதத்தோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஜாரில் கொஞ்சம் சட்னியெல்லாம் ஒட்டின்னு இருக்கும். நம்ம வானிலை சுத்தம் பண்ண கொஞ்சம் தண்ணி எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை இப்போ இந்த மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த சட்னி கூட சேர்த்துடலாம். இதுக்கு வந்து காரம் பத்தாதுங்க. நம்ம வறுக்கிற பொருட்கள்லேயே பார்த்தீங்கன்னா 2 காஷ்மீரி சில்லி, 2 சிகப்பு மிளகா தான் போட்டோம். காரம் பத்தாது. இந்த மாதிரி சட்னி வதக்கிறப்ப ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்க்க வேணாம்னு நினச்சிங்கன்னா நம்ம வறுக்கிறப்பயே ஒரு 5-6 சிகப்பு மிளகா போட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரு 2 பச்சை மிளகா, 4 சிகப்பு மிளகா போட்டுக்கலாம். காரங்கிறது எல்லாமே உங்கள் விருப்பம். ஆனால் நிலக்கடலாம் சேர்க்குறப்ப இந்த மாதிரி கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துன்னு தான் ஆகணுங்க. 2 நிமிஷம் வதக்கி எடுத்ததுக்கப்புறம் இப்போ இதை ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பஞ்சு போல் இட்லிங்க. அது இட்லி துணியில் அரிசி உளுந்து எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சிட்டு இந்த மாதிரி சாஃப்டான இட்லி எப்படி செய்யலாங்கிறது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இந்த மாதிரி சூடான இட்லியில் இந்த சட்னி, அதுக்கு மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த சட்னிக்காகவே இன்னும் 2 இட்லி கூடவே சாப்பிடுவீங்க. அதே போல் செட் தோசை, பேப்பர் ரோஸ்ட் தோசை எல்லாத்துக்குமே இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, வேலைக்கு போகிற பெண்களுக்கு ஒரு சாதம் மட்டும் வடிச்சிட்டு குழம்பு ரசம்லாம் செய்ய நேரம் இல்லை அப்படின்னா காத்தாலே இந்த சட்னி செஞ்சு வச்சுட்டா மத்தியானம் நீங்கள் சாப்பாட்டுக்கு இதை பிசைஞ்சு சாப்பிட்லாம். சூடான சாதத்தில் நெய்யோ இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்லாம். அதே போல் நைட்டு டிஃபனுக்கு இந்த சட்னியை வந்து இட்லி தோசைக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு நிலக்கடலை சேர்க்குறோம், பச்சை கொத்தமல்லி எல்லாமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த வீடியோ பார்த்தோன்னே இந்த மாதிரி சட்னி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you viewers.